அஜிதா ஆக்னஸ் அவங்களும் தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. திருவள்ளூர்ல ஒரு மாவட்ட பொறுப்பாளரும் தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. ரெண்டுமே வந்து கட்சிகளுக்கு எதிரான, அவங்க தலைமைக்கு எதிரான விஷயங்கள்ல நடந்திருக்குன்னு எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு கட்சியில் நான் பெண்களுக்கு எவ்வளோ முன்னு முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அந்த கட்சி வந்து நல்லா ஒரு இதான் ஒன்று.
வீரியமா வளரும்.
அதில் ஜெயலலிதாவை பாராட்டலாம். அவங்க கட்சியில் அதிகமாக பெண்களுக்கான இது கொடுத்தது, உள்ளாட்சிகளில் பெண்களுக்கான முன்னுரிமை இது பண்ணது. எம்ஜிஆர் முதல் கல ஆட்சியர்களாக ஐஏஎஸ் பெண் அதிகாரிகளை நியமித்ததில் இது பண்ணார்.
பண்ணார்.
ஜெயலலிதா பெண் போலீஸு அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு அமைச்சாங்க, கொண்டு வந்தாங்க.
மகளிர் காவல் நிலையமே அவங்க தானே கொண்டு வந்தது.
இவர்கள் அந்த பார்வை எப்பவுமே குறைவாக இருக்கும். அதே மாதிரி ரிப்ளிகா வந்த தாவேக்கால கட்சியிலேயே கிடையாது. ஒரே ஒரு அம்மா இருக்கிறாங்க, ரெண்டு அம்மா இருக்கிறாங்க. ஒரு அம்மா அறிவிப்பு மட்டும் படிப்பாங்க ஏதாவது ஒன்று.
ஆமா,
அப்போ அந்த இடத்தையே இவர் பிடிங்கிட்டார் ராஜ்மோகன். அவங்க பேர் கூட எனக்கு தெரியல, விஜயலட்சுமி ஏதோ நினைக்கிறேன். இன்னொரு அம்மா தாகிரா. அவங்க அந்த பட்டு இது அந்த ஒரு அந்த புர்கா போட்டு நிற்பாங்க, அவ்வளோதான். அவங்க பேசி கூட நான் பார்க்கல. ஒரே ஒரு தீர்மானத்தை படித்தாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் இவர்களுக்கு கொடுக்குற மரியாதை.
மரியாதை.
இப்போ இந்த அஜிதா ஆக்னல் பற்றி அன்றைக்கே நம்ம பேசணும். அவங்க அந்த மாதிரி முயற்சி எடுக்கக்கூடாது. தற்கொலை முயற்சி தீர்வு கிடையாது. தூக்க மாத்திரை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க. இல்லை அவங்க என்ன பிரச்சனைனா, பிரச்சனை எனக்கு பதவி கொடுக்கல, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இவர்கள் பண்ண அவதூறு இருக்குல்ல, நீங்கள் தலைவர்களில் மேலே இருந்து கீழே வரைக்குமே திமுக கைகூலின்னு பேசுனா, ஆ உனக்காக உழைச்சி அங்கே ஒரு அடையாளமாக இருக்கிற ஒரு லேடியை திமுக உனக்கு அதுதான் இவர்கள்ட்ட பிரச்சனை.
என்னத்துக்காக?
தாவேக்கால என்ன பிரச்சனைனா, நம்ம ஏதாவது புத்தி சொன்னால் கூட வேறு ஏதாவது திட்டுறது, கண்டபடி திட்டுறது.
ஏன்னா ஒரு பெரிய உதாரணம் சொல்லலானே, ஸ்டெர்லைட் விஷயத்துல துப்பாக்கி சூட்டுப்பட்டு இறந்து போன அந்த ஸ்டோலினோட அம்மாவை கட்சியில இணைச்சாப்ல அஜிதா.
ஆமாம், ம்
அதே மாதிரி பல பேர் அந்த எந்தெந்த விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவ்வளவு பேரையும் கட்சியில இணைச்சது அஜிதா அவர்கள்.
நீ அடையாளமாக இருக்கிறாங்க, தாவேக்காவுடைய அடையாளமாக.
ஆமா,
நீ யாரோ ஒரு கீதா ஜீவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தரை சாமுவேல் ராஜன்றதை போட்டேன்னா அது கேட்குறாங்க. ஒன்று கட்சிக்கு நான் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், உங்கள் கட்சி பிரச்சனை. ரோட்டுக்கு வந்தனால தான் பேசுகிறோம். நீ உள்ளே கூப்பிட்டு வச்சு பேசி மேட்டரை முடிச்சு விடு, வெளியில் வந்து போய் பேட்டி கொடுப்போம், தலைவர் நான் எடுத்தால் முடிவு நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லு. பொது ஜெயில வெக்கமே இல்லாமல் பின்வாசல் வழியாக தப்பிச்சு ஓடுற, ஓடுறதே உன் பொழப்பா, தலைமறைவாகிறதே உன் பொழப்பா, இதுக்கு ஒரு கட்சியா?
போலாம்.
தலைமறைவா சின்ன ஒரு நிர்வாகியை கூட சந்திக்க முடியாமல் ஓடி ஓடிறேன்னா நீ என்ன நாளைக்கு என்ன பண்ண போற?
என்ன செய்யறது,
ஏன்னா தகுதி இல்லாத ஆளை போட்டால் இப்படி தான். இப்போ உட்காந்து அவர் கவனம் எல்லாம் அந்த ஜனநாயகனை எப்படி வெற்றி அடைய வைக்கணும், டிக்கெட்டை எப்படி விற்கணும், இதுதான் அவருடைய எண்ணம் இருக்கும்.
என்னமா இருக்கும்?
இவன் மலேசியா போயிட்டு அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணணுன்றது தான்.